கிறிஸ்துமஸ் தின கட்டுரை. குறிப்புச் சட்டகம். முன்னுரை. கிறிஸ்துவின் பிறப்பு, உலக இரட்சகர், கிறிஸ்துமஸ் தின நோக்கம், கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டம், முடிவுரை. முன்னுரை. மானுடங்களை இரட்சிக்க மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த புனித ஒளி, வருந்தும் உள்ளங்களின் இருள் நீக்கி வாழ்வு கொடுத்த ஒளி, கேட்டதும் கொடுத்து தட்டியதும் திறந்து தேடியே கண்ட ஒளி. டிசம்பர் மாதம் என்றாலே நம் நினைவிற்கு வருவது கிறிஸ்துமஸ். ஆதாம் மற்றும் ஏவாளின் வீழ்ச்சியால் விளைந்த பாவத்தை போக்க கடவுளின் திருவுளப்படி அவரின் ஒரே மகன் கிறிஸ்துவை உலகிற்கு அனுப்பினார். கிறிஸ்து உலகில் பிறந்த தினமே கிறிஸ்துமாஸ், கிறிஸ்துமஸ் என்று அழைக்கப்படுகிறது. கிறிஸ்துவின் பிறப்பு யூதேயா நாட்டில் உள்ள பெத்லகேம் என்னும் ஊரில் யோசேப்பு மற்றும் கன்னி மரியாளுக்கு மகனாக பிறந்தார். இயேசு கிறிஸ்து உலக இரட்சகர் என்ற நிலையில் ஆடம்பரமாக அரண்மனையில் பிறக்காமல் ஏழ்மையின் கோலமாக, தாழ்மையின் வடிவமாக மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். மேலும் இயேசு பிறந்தார் என்ற நற்செய்தி முதன் முதலாக மேய்ப்பர்களுக்கே இறை தூதர்களால் அறிவிக்கப்பட்டது. உலக இரட்சகர்.
உலகில் மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று முன்மாதிரியாக வாழ்ந்தார். உன்னை நீ நேசிப்பது போல பிறரையும் நேசி என்று கூறியுள்ளார். மன்னிப்பு, பொறுமை, விட்டு கொடுத்தல், பெற்றோரை கனம் பண்ணுதல் போன்றவை வாழ்விற்கு முக்கியம் என்றும் கூறியுள்ளார். மேலும் பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதையும் கண்டித்து உணர்த்தி உள்ளார். எனவே இவரை உலக இரட்சகர் என்று அழைக்கிறோம். கிறிஸ்துமஸ் தின நோக்கம்: இருப்பவர் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதே கிறிஸ்துமஸ் தின நோக்கம். வெறும் கொண்டாட்டங்களை ஆண்டவர் வெறுக்கிறார். ஒவ்வொருவரும் தன்னிடம் உள்ளதை பகிர்ந்து கொண்டு அன்புடன் கிறிஸ்துமஸ் தினம் கொண்டாடினால் கிறிஸ்து நம்மில் பிறப்பார் என்பதே நிச்சயம். கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டம். கிறிஸ்துமஸ் தினத்திற்கு 12 நாட்களுக்கு முன்பே பல ஊர்களுக்கும் ஊர்வலமாக பாடல் பாடி கிறிஸ்து பிறந்த நற்செய்தி மற்றும் பரிசுகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். மேலும் கிறிஸ்துமஸ் தினம் அன்று அதிகாலை ஆராதனை மற்றும் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கிறிஸ்து தங்கள் இல்லத்தில் பிறந்ததை கொண்டாடி வருகின்றனர். முடிவுரை: கிறிஸ்து பிறப்பின் நோக்கத்தை நம் வாழ்வில் கடைபிடித்து செயல்படுவோம். மீட்பர் இயேசுவின் மீட்பின் செயலை உலகிற்கு உணர்த்துவோம். இந்த செயல்களால் ஒவ்வொரு இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பாலன் இயேசு பிறக்கட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.